மும்மொழி கொள்கையை பத்தி நீங்க கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, கேப்டனை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக கட்சி ஆரம்பித்தது நாள்ல இருந்து உறுதியாக இருந்தார். அது தலைவர் எவ்வளியோ அந்த நிலைதான் எங்களுடையது. அனைத்து மொழியும் கற்போம், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது. அதனால நம்ம தாய்மொழி தமிழ், அது நம் உயிர் போன்றது. ஆனால் நாம் மற்ற மொழிகளை கற்கும் போதுதான் இந்த மாநிலத்திலிருந்து வெளியே போகும்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும், பல்வேறு வகையில் வருங்காலம் சிறக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே அவங்கவுங்க படிக்கிற லாங்குவேஜ் படிக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. அதனால ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதுனாலயோ, அவங்களுக்கு பிடித்த ஒரு உணவு சாப்பிட்றதுனாலயோ, அவங்களுக்கு பிடித்த ஒரு கடவுளை அவங்க ஏற்றுக்கொள்வதாலேயோ இங்க எந்த பாகுபாடும் பிரிவினையும் என்னைக்கு கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உறுதியா இருக்கோம். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அன்னை மொழி காத்து அனைத்து மொழியையும் காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நடிகர் விஜய் பொறுத்த வரைக்கும் திமுகவும் பிஜேபியும் வந்து கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
கருத்து சொன்னதுக்காக என்கிட்ட நீங்க பதில் கேட்க கூடாது, அது சரியான முறை இல்லை. ஏன்னா இன்னொருத்தர் சொல்ற கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது அவங்க தான். அதனால் அவர் கருத்துக்கு அவரிடம் நீங்கள் கேள்வி கேட்கணும்.
தொகுதி தொகுதி மறுவரை குறித்து முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காருல மேடம், அந்த கூட்டத்தில் நம்ம தேமுதிக
ஆமாங்க ஆமாங்க ஆமா. அனைத்து கட்சி கூட்டத்திற்கு இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்று. எனவே எங்களுக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பே அழைப்பு வந்துவிட்டது. அதனால உறுதியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம் அனைத்து கட்சி அந்த கூட்டம் வந்து பொய்ய பரப்புறதுக்காண்டி தான் அப்படிங்கிறது அண்ணாமலை ஒரு கருத்து சொல்றாரு. பொய்ய பரப்புறதுக்காண்டி தான் அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் ஏற்பாடு பண்ணிருக்காங்க மாதிரி அண்ணாமலை ஒரு கருத்து சொல்றாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி மேடம்?
அதுதான், ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு உண்டு. அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் கருத்து. அதுக்காக அவர் சொல்ற கருத்துக்கு என்கிட்ட நீங்க பதில் கேட்க கூடாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நாங்க உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனுக்காக எங்களுக்கு அழைப்பு வந்ததின் பேரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கும்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது?
நான் பல முறை அறிக்கை கொடுத்திருக்கேங்க. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பல்வேறு விதமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதற்கு மிக முக்கிய காரணம் இங்க வந்து டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை வஸ்துகள் அதிகரிப்பு, வேலை இல்லாத நிலைமை, பாலியல் வன்கொடுமை என்று எல்லா பக்கமும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. நிச்சயம் இது தடுக்கப்பட வேண்டும்.